ஐயப்ப விரதம் கடைபிடிப்பதில் இவ்வளவு விஷயம் இருக்கா? மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ள நிலையில் தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி ஐயப்பனை வழிபடுகின்றனர். மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் விரத முறைகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை செல்பவர்கள் கருப்பு, நீலம், பச்சை, காவி போன்றவற்றில் ஏதாவது ஒரு நிற வேஷ்டி சட்டையை அணிய வேண்டும். அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி 108 சரணம் கூறி பூஜையை செய்ய வேண்டும். இதேபோல சூரியன் மறைந்த பிறகு மாலையில் நீராடி 108 சரணம் கூறி ஐயப்பனுக்கு பூஜை செய்ய வேண்டும். குளிப்பதற்கு சோப்பு உபயோகிக்கக்கூடாது. இரவில் தூங்கும் போது தலையணை மெத்தை உபயோகிக்கக்கூடாது. பகலில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இது மன வலிமையை பெருக்கி மனித வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உதவுகிறது. இது தவிர பெண்கள் அனைவரையும் தாயாக பார்க்க வேண்டும். சைவ உணவு மட்டும் உண்ண வேண்டும். மது அருந்தக்கூடாது. பீடி, சிகரெட், பான் மசாலா போன்றவற்றை அறவே நீக்கிவிட வேண்டும். திரிகரண சுத்தி, மனம், வாக்கு, செயல் ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஐயப்பனை எண்ணத்தில் எப்போதும் மனதில் நினைத்திருக்க வேண்டும். ஐயப்ப சரணத்தை மனதில் கூறிக்கொண்டிருந்தால் எண்ணங்கள் தூய்மையாகும். செய்யும் செயல்களும் பேசும் பேச்சுக்களும் நல்ல விதமாக அமையும். சண்டை சச்சரவுகளில் கலந்து கொள்ளக்கூடாது. எல்லோரிடமும் சாந்தமாக பழக வேண்டும். காமம், கோபம், கஞ்சத்தனம், மோகம், அகம்பாவம், துவேஷம் முதலிய குணங்களை குறைப்பதற்கு எப்போதும் ஐயப்பன் திருநாமத்தை உறுதுணையாக கொள்ள வேண்டும். பக்தனின் நெஞ்சினில் எப்போதும் நிறைந்து நிற்பது ஐயப்பனின் பேரொளி திருவுருவமே ஆகும். உரையாடும் போது சுவாமி சரணம் என்று சொல்லி தொடங்குவதும் முடிக்கும் போது சுவாமி சரணம் என்று சொல்லி முடிப்பதும் கூடுதல் நன்மைகளை தரும். ஒரு ஐயப்ப பக்தரை வழியில் காண நேர்ந்தால் அவர் அறிமுகம் இல்லாதவராக இருந்தாலும் சுவாமி சரணம் என்று வணங்க வேண்டும். குடை பயன்படுத்தக்கூடாது. காலணிகள் அணியக்கூடாது. சூதாடுதல் கூடாது. சினிமாவுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்தில் 15 நாட்களாவது ஒருவேளை உணவை விடுத்து விரதம் இருக்க வேண்டும். கூடுமானவரை இலையில் சாப்பிடுவது நல்லது. உணவு உண்ண ஆரம்பிக்கும் போது ஐயப்பனை மனதில் நினைத்து சரணம் கூறி சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். கன்னி சுவாமிகள் கன்னி பூஜை நடத்த வேண்டும். அல்லது ஒரு சுவாமிக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். விரத காலங்களில் இயன்றவரை அன்னதானம் செய்ய வேண்டும். நெருங்கிய இரத்த தொடர்புள்ள தாய், தந்தை, சகோதரிகள் போன்றவர்களின் மரணம் ஏற்படுமாயின் மாலையை கழற்றிவிட வேண்டும். பெண்கள் ருது மங்கல சடங்கிற்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ சென்று கலந்து கொள்ளக்கூடாது. விரத காலங்களில் தலைமுடியை வெட்டி கொள்வதோ சேவிங் செய்யவோ கூடாது. மாலை அணிந்த எந்த ஐயப்பன் வீட்டிலும் உணவு அருந்தலாம். கடைகளில் சாப்பிடுவது, தெருக்களில் விற்கும் பலகாரங்களை உண்பது கண்டிப்பாக கூடாது. பக்தர்கள் நடத்தும் ஐயப்ப பூஜை பஜனைகளில் கலந்து கொள்வது சிறந்தது.